யம் ஐஸ்வர்யம் ஓ ஒன்று ஓ ஒன்று ஓ ஓட்டம் ஓ ஓட்டம் ஔடதம் ஔடதம் ஆயுத எழுத்து அக் எஃகுவால் ஆயுத எழுத்து அக் எஃகுவால் மெய் எழுத்துக்கள் இக் அக்கா இக் அக்கா இங் உள்ளங்கை இங் உள்ளங்கை இச் பச்சை நிறம் இச் பச்சை நிறம் இன்ச் பஞ்சு இன்ச் பஞ்சு இட் பூட்டு இட் இன் என் இன் என் இத் பத்து இந்த பந்து பந்து இப் உப்பு இப்புலும்பு இம் எலும்பு ஈ பாய் ஈ பாய் இர் தேர் இர் தேர் இல் பள்ளி இல் பள்ளி இவ் செவ்வகம் இவ் செவ்வகம் இல் யாழ் இல் யாழ் இல் வெள்ளரிக்காய் இல் வெள்ளரிக்காய் இர் கச்சாலை இர் கச்சாலை இன் தே உயிர்மை எழுத்துக்கள் க கதவு கதவு எங்கனம் எப்படி எப்படி ச சக்கரம் சக்கரம் ஞல் ஞலவல் மின்மினி பூச்சி மின்மினி பூச்சி ட குடம் ட குடம் ந கிணறு நிணறு ட தவளை ட தவளை ந நண்டு ந நண்டு ப பம்பரம் ப பம்பரம் ம மணி முயல்யல்ரம்ரம்ிலந்தி சிலந்த பழங்கள் ல பழங்கள் ல விலக்கு ர பறவை பறவை ந அண்ணம் ந